Welcome to my channel. இன்றைக்கி நாலாவது நாள் வீட்டில் ஓணப்பூக்கோலம். ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு ஓட்டங்க. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சேங்க. என்ன காரணம்னா, நேற்று கல்யாணத்துக்கு போயிட்டு வந்து பத்தரை மணி ஆகி போச்சு, வீட்டுக்கு பதினோரு மணி ஆகி போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதனால தான் இன்றைக்கி லேட்டு. ஒரு ரவுண்டு, அதுக்கு மேலே ஒரு கோடு, மொத்தம் நாலு கோடுங்க. நாலு கோடு போட்டு அதுக்கப்புறம் டிசைனுங்க. டிசைன் போடுறது தான் கொஞ்சம் ரிஸ்க்கு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு டிசைன் போட்டுக்கிறேன். இதான் அந்த டிசைன். நாலாவது நாள் ஓணப்பூக்களம். பாருங்க இந்த டிசைனு. அதுக்கு மேலே ஒரு சின்ன செண்டு மல்லிப்பூ வச்சுருவேங்க. ஃபஸ்ட்டு ஒரே ஒரு செண்டு மல்லிப்பூ நடுவில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பூவாக கட் பண்ணி yellow colour, dark yellow, light yellow, ரெண்டு செண்டு மல்லி தாங்க. அந்த ஒவ்வொரு டிசைனுக்குமே அதுக்கு மேலே பூ வச்சு கடைசியில் பார்டர் கொடுக்கும்போது தான் அதனோட அட்ராக்ஷன் தெரியும். பாருங்கள், இது ஒரு ஒன்று ரெண்டு மூணு டிசைன் போட்டாச்சு. அடுத்தது ஒன்று ரெண்டு நாலு டிசைன் இன்னும் போடணும். பூ வந்து ரெண்டு மூணு கலரில் தான் பூ இருக்குது. பூ கட் பண்ணுறது பெரிய விஷயங்க, டைம் இல்லைங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ஆயிரு. அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு டிசைனுக்கு பூ போட்டாச்சு. உங்களுக்கு ஃபைனலாக பார்க்கும்போது தான் அதனோட அட்ராக்ஷன் அழகாக தெரியும். இது இந்த டிசைன் போட்டாச்சு. மூணு ஆறு டிசைன் மேலே பூ போட்டாச்சு. இதெல்லாமே கத்திரிக்கோலை கட் பண்ணி கட் பண்ணி தான் போடணுங்க. கட் பண்ணாமல் போட்டோன்னா மேலே அப்படியே எந்திரிச்சு நிற்கும். பாருங்க, எல்லா டிசைன் போட்டாச்சு. நாலா நாள் இது ஒரு வேறமான வேறு மாதிரி டிசைனு, வேறு மாதிரி டிசைனுங்க இது. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டிசைனு. இது இன்றைக்கி போட்ட டிசைன் ஓணப்பூ கோலம். இன்னும் ஒரு ஏழு நாள் போடுவாங்க. அஞ்சாந்தேதி பெரிய பூவாக போடுவாங்க. இதுதான் அதனோட டிசைன், ஃபுல் டிசைனுங்க. அதை yellow, dark yellow, light yellow, அப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவில் செண்டு மல்லி ஒன்று, அப்புறம் பார்த்தீங்கன்னா இலையை கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே வச்சுட்டு பூ போடுவாங்க. அந்த ரவுண்டாக ஸ்பேஸில் வரும்போது தான் உங்களுக்கு அதனோட அழகு தெரியும். ஓணப்பூ கோலம், அதாவது ஃப்ளவர் சம்மந்தமான ரசிக்கிற அளவு ரசிகர்களுக்கு இந்த வீடியோ பிடிக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் பார்க்கலாம். ஓகே, ஓணம் ஓணம் பூக்களம் நாலாவது நாள் வீட்டில். அதாவது ஃபுல்லாக இது போடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் ஆகும். கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஒரு ஆள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தால் ஒரு முக்கால் மணி நேரத்தில் முடிஞ்சிடும். ஒரு ஆள் பூ கட் பண்ணுறது, ஒரு ஆள் டிசைன் போடுறது, ஒரு ஆள் பூ கட் பூ மேலே போடுறது, மூணு பேர் இருந்தாலே போதும். ஆனால் ஒரு ஆள் வந்து இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் நான் அந்த பத்து வருஷமாக கடை பிடிச்சிட்டு இருக்கிறேன். அதனால் இதை நிறுத்தக்கூடாதுன்ட்டு போட்டுக்கிறேங்க. மொத்தத்தில் ஓணப்பூ கோலம் சதுர்த்தி தினத்தில் நாலாவது நாள். இன்றைக்கி சதுர்த்தி தினம்னு சொல்லுவாங்க கேரளாவில். இதை வந்து நாலாவது நாள் வீட்டில் போட்ட ஓணப்பூ கோலம்.
ஓகே, நாளைக்கு வேறு ஒரு டிசைன் போட்டு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓணப்பூக்கோலம் நாலா நாள் வீட்டில் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் பார்த்து ரசிக்கிறவங்க ரசிக்கலாம், ரசிக்கலைன்னா ஒன்றும் இல்லைங்க, பார்க்காதீங்க. ஓகே, நன்றி, வணக்கம். ஒரு மேரேஜுக்கு போக வேண்டியது. ஓகே, பை பாய். நன்றி, வணக்கம்.